ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பஞ்சதீப எண்ணெய் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னடா திடீர்னு பஞ்சதீப எண்ணெய் பற்றி பார்க்கலன்னு நினைக்காதீங்க. வரலட்சுமி பூஜை வந்து வீட்டில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நிறையா விளக்கு வச்சு ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகை தீபம் வருது வரிசையாக. அப்புறம் நம்ம கோயிலுக்கு போகிறப்ப நம்ம வீட்டிலேயே இப்போ பார்த்தீங்கன்னா விசேஷமான நாள் தான் எல்லாமே பார்த்தீங்களா. நான் விநாயகர் சதுர்த்தி வருது, விளக்கெல்லாம் நிறைய தான் ஏற்றுவோம் நம்ம இல்லையா. அப்புறம் க கோகுலாஷ்டமி எல்லாமே வருது. புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா என்ன கோயிலுக்கெல்லாம் அதிகமாக போவோம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ பெருமாள் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நெய் தான் வாங்குவாங்க, எண்ணெய் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து நம்ம பஞ்சதீப எண்ணெய்னா கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க பெருமாள் கோயிலில். ஆனால் இந்த பஞ்சதீப எண்ணெய் நம்ம வீட்டிலே செய்யறனால என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே நெய் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. கோயில் ஐயர் பார்த்தாங்கன்னா கூட கேட்டு வாங்கிக்குவாங்க. குடும்பம் அம்மா அம்மன் கூத்துறேன் தர்றீங்களான்னு கூட கேட்பாங்க. அது மாதிரி ப்ராமிஸாக அது மாதிரி நடந்திருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன். நான் நம்ம வீட்டிலே கலக்கிற பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ரெண்டாவது நம்ம ப்ரைஸ் நம்ம வீட்டிலே செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்குது. நம்ம இப்போ அஞ்சு எண்ணெய் வச்சு தான் நம்ம கலக்கணும். அஞ்சு எண்ணெயில் நம்ம எந்த எண்ணெய் வேணாலும் கூடுதல் குறைச்சலாக நம்ம கூடுதலாக சேர்த்துக்கலாம், கூடுதலாக நம்ம கலந்துக்கலாம், இல்லாட்டி கம்மியாகவும் கலந்துக்கலாம். பட் ஆனால் அஞ்சு எண்ணெய் கலந்தது எப்படி கடையில் வாங்கினதுக்கும் வீட்டில் வாங்கினதுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த கலரு உண்மையிலே சொல்ல ரொம்ப நம்ம வீட்டிலேயே நம்ம கலந்து கடையில் தான் எண்ணெய் வாங்குகிறோம். பட் ஆனால் நம்ம வாங்கி மிக்ஸ் பண்ணுறதுனால எவ்வளோ ஒரு ஹைஜீனிக்காக இருக்குது நீங்களே பாருங்கள். மனசு ஆத்மார்த்தமாக திருப்தியாக இருக்கும். ரெண்டாவது விளக்கெல்லாம் நின்று எரியும். அந்த வாசனையும் பார்த்திங்கன்னா அந்த விளக்கு எரியப்ப வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அருமையாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு. நீங்களும் வாங்கி வீட்டில் கண்டிப்பாக செய்வீங்க. இதை பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. நான் இப்படி தான் வரலட்சுமி பூஜை எப்போதுமே சரி, நான் ஒரு அஞ்சு லிட்டர் வாங்கி இப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன்னா நினச்சப்பா கோயிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இஷ்டம் நம்ம இஷ்டம் போல் சாமிக்கு எங்கே வேணாலும் தீபத்துக்கு நம்ம ஊற்றலாம். இது ரொம்ப அருமையாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது வந்து தீபம் என்னன்னு சொல்லிட்டு கடையில் வாங்கினது. நம்ம வீட்டில் கலக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு நம்ம வீட்டில் வாங்கி க எண்ணெய் நம்ம கடையில் தான் வாங்குகிறோம். பட் ஆனால் மக் நம்ம வாங்கி மிக்ஸ் பண்ணுறது எண்ணெய்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் பாருங்கள். இது வந்து இப்போ நம்ம என்னென்ன கலக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு, அப்புறமேட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்ரு, நெய் அரை லிட்ரு வீட்டில் எடுத்தது, அப்புறம் இழுப்பெண்ணெய் ஒரு லிட்ரு, இது கடையில் வாங்க ஒதுக்கிடலாம். அப்புறம் விளக்கெண்ணெய் ஒரு லிட்ரு. அப்போ மொத்தம் நம்ம அஞ்சு கலக்கணும். அஞ்சு பஞ்சதீபம் என்னன்னு சொல்கிறது இதுதான். விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய், நெய், இந்த அஞ்சும் சேர்ந்து தான் பஞ்சதீப எண்ணெய்னு சொல்கிறோம். இப்போ நம்ம கலக்கிறப்ப வந்து உங்களுக்கு என்ன கடைசியில் எப்படி வருதுன்னு பாருங்கள். அசல் நெய் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது அஞ்சு எண்ணெய் கலந்ததுன்னு சொல்லி தான் பஞ்சதீப எண்ணெய்னு சொல்லி தான் வாங்கணும் கடையில். இதுக்கும் நம்ம வீட்டு கலக்கிறது வித்தியாசத்தை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நெய்யை ஊற்றிக்கலாம். இதில் நான் இழுப்பெண்ணெய் வந்து ரெண்டு கிலோ கலந்துருக்கேங்க. இழுப்பெண்ணெய் ரெண்டு கிலோ, நல்லெண்ணெய் ஒரு கிலோ, விளக்கெண்ணெய் ஒரு கிலோ, அப்புறம் தேங்காய் எண்ணெய் ஒரு கிலோ, அப்புறம் வீட்டிலே எடுத்த நெய் அரை கிலோ. இதில் வந்து நீங்கள் எது வேணாலும் கூடுதலாக குறைச்சலாக பண்ணிக்கலாம்.
இழுப்பெண்ணெய் வந்து நீங்கள் ஒரு ஒரு கிலோக்கு ரெண்டு கிலோ கூட கலந்துக்கலாம். நல்லா இருக்குது.
எதுவுமே நம்ம வீட்டிலே செஞ்சாவே எப்போதுமே அது ஒரு ஹைஜீனிக்காக தாங்க இருக்கும். கலந்து பின்னாடி பாருங்கள். இது நான் கோயிலுக்கு நிறைய தடவை கொண்டு போயிருக்கேன். கொண்டு போனப்போ அம்மா நெய் கொஞ்சம் தரீங்களான்னு கேட்டே வாங்கியிருக்காங்க ஐயர். அதெல்லாம் ஒரு ரொம்ப சந்தோஷம் நம்மளுக்கு. நம்ம கொண்டு நெய்யே கடையில் கடையில் ஒரு சின்ன சின்ன பாடு வாங்கி கொண்டு கொடுத்தா கூட ஒரு டாப் அப்படியே வச்சுருப்பாங்க. ஆனால் கையில் உள்ளது கேட்டு வாங்கினாங்கன்னா அது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா?
ரெண்டாவது பாக்கெட் கலந்துக்கிறேன்.
அது கோயிலுக்கு போய் சேர்றப்ப நமக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஏன்னா நம்ம நெய் வந்து அரை கிலோ கலந்துக்கிறோம். நம்ம அது ஒரு கிலோ கலந்துட்டாலும் இது பரவாயில்ல. இது எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தான். எவ்வளோ வேணாலும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் காமிச்ச அந்த அஞ்சு பொருளுமே நீங்கள் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். பட் ஆனால் அஞ்சும் கலக்கணும். அஞ்சு கலந்தாலும் எப்படி வருதுன்னு பாருங்கள்.
அடுத்து விளக்கெண்ணெய்.
இது நம்ம ஒன்ஸ் கலந்து வச்சிட்டோம்னா அட்லீஸ்ட் ரெண்டு மாதத்துக்கு வரும். அதான் நம்ம விளக்கு எத்தனை விளக்கு ஏற்றுறோங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு. இதே எனக்கு இது மொத்தம் ஆறு லிட்ரு, அதான் ரெண்டு ஆறு லிட்ரு கணக்கு இல்லையா உங்களுக்கு. நம்ம வாங்கின பாட்டிலேயே வாங்கிட்டு வரோம் இல்லையா, அந்த பாட்டிலில் நம்ம வந்து இதெல்லாம் கலந்து ஊற்று ஊற்றிக்கலாம். நான் வந்து விளக்கு நிறைய ஏற்றுவேன். காலையில மாலை நீங்கள் அதான் எவ்வளோ எத்தனை விளக்கு ஏற்றுறீங்க, எத்தனை தடவை ஏற்றுறீங்க அப்படி பொறுத்து தான் உங்களுக்கு என்ன காலியாகுங்கிறத பொறுத்து. பட் ஆனால் எவ்வளோ நாள் இருந்தாலும் கெட்டும் போகாது, ஒன்றா ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வீட்டில் எடுத்த நெய் தான், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லாம் கூட எவ்வளோ மெஷர்மெண்ட் எல்லாம் கொடுக்குறேன். ரெண்டு லிட்ரு இழுப்பெண்ணெய், ஒரு லிட்ரு நல்லெண்ணெய், ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய், ஒரு லிட்ரு விளக்கெண்ணெய், அரை லிட்ரு நெய். இதில் எதை வேணாலும் கூடுதலாகவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கலாம். பட் ஆனால் அந்த அஞ்சு மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு பாருங்கள். மிக்ஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு சத்தியமாக நெய்யெல்லாம் பிடிக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. பட் ஆனால் அப்படியே நெய் மாதிரியே இருக்குது. பார்க்க கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வாங்குறதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. பஞ்சதீபம் என்னென்னா சம்மந்தமே இல்லாமல் இருக்குது.
இது பாருங்கள், கலக்க கலக்க எப்படி கலர் இருக்குன்னு பாருங்கள்.
நானே ஒரு நேரடியாக பார்த்துருக்கேன்.
நம்ம வீட்டில் கலக்குனது தான்
அந்த நம்மளுக்கு எண்ணெய் வாங்குறப்ப கீழெல்லாம் சிந்து பார்த்தீங்களா, அதை துணியில் புளிஞ்சு எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் வாங்கி மிக்ஸ் பண்ணுறாங்க ஒரு இடத்துல.
இதுதான் உண்மையான நம்ம பஞ்சதீப எண்ணெய்னு இது.
நான் கடை பேர் சொல்ல விரும்பலை. பட் ஆனால் பாருங்கள், நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு எவ்வளோ ஒரு ஹைஜீனிக்காக எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள்.
ஆனால் அதே நம்ம வெளியில் வாங்கினோம்னா இது துளி கூட எதனா சேர்த்துதான்னு பாருங்கள்.
பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
நெய் வேணா கூட உங்களுக்கு முடியலன்னா கூட கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சமாச்சும் கலக்கணும். பாருங்கள், வெளியில் வாங்கினதுக்கு இதுக்கு எவ்வளோ என்ன வித்தியாசம்னு பாருங்கள். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்து ஆ இதை வச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுங்க. பாருங்கள், மூடி ஓப்பன் பண்ணிட்டேன், அதனால தான் இங்கே பார்த்தீங்க வித்தியாசம். இதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். பாருங்கள், நம்ம வே நம்ம நெய் எல்லாமே இழுப்பெண்ணெய் எல்லாம் கலந்தனால அப்படியே அசல் நெய் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் கடையிலலாம் நம்ம கோயிலுக்கு போனோம்னா நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகலாம். எப்படின்னா ஒரு சின்ன விளக்கு வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நம்ம இது பண்ணிக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா டால்டாவா ஏதோ கலக்கி வைப்பாங்க. அதனால தான் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அசல் நெய் மாதிரியே இருக்குது இல்லையா. மனசார நம்ம சாப்பிட்றது மட்டும்தான் சுத்தமாக சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, சாமி கேட்குறது நம்ம சுத்தமாக செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், மனசுக்கு நிறைவாக இருக்கும். இது என்ன நின்று வேறு எரியும். இந்த பாட்டிலில் ஊற்றிக்கலாம்.
பாட்டில் ஊற்றுறப்ப இது மாதிரி ஒரு புணர் வச்சு நம்ம இந்த மாதிரி கலக்கிட்டு கையோடு நம்ம வாங்கியிருப்போம்ல, பாட்டில் வாங்கியிருப்போம்ல, இல்லை பழைய பாட்டிலில் கூட ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், ஊற்றுறப்ப உங்களுக்கே தெரியுது எவ்வளோ ஒரு திக்னஸாக நெய் மாதிரியே இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இனிமேலாச்சும் நீங்கள் கடையில் வாங்காம வீட்டிலே செய்யுங்க. நம்ம சாப்பிட்ற பொருள் தான் வீட்டிலேயே செஞ்சு ஹைஜீனிக்காக சாப்பிடணும் அவசியம் இல்லைங்க. கடை சாமிக்கு செய்கிறது கூட வீட்டிலே செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட்டும் கம்மியாகும். ரெண்டாவது நம்ம ரொம்ப எப்படி சொல்கிறது, ஹைஜீனிக்காக கடவுளுக்கும் நம்ம படைக்கலாம். நம்ம எங்கே போனாலும் வெளியிலையும் கொண்டு போகலாம். நம்மளுக்கும் மனசு ஒரு திருப்தியாக இருக்கும். ப்ரைஸு ரீசனபுளாக இருக்கும் நமக்கு எல்லாமே. நீங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி ஒருக்க பாருங்கள், பார்த்தா தான் பா நீங்கள் வாங்கி ஒருக்க மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அதோட அது தெரியும்.
இறங்குனாலும் லைட்டாக ஆட்டி விட்டால் போதும். நான் ட்ரைபேட் வைக்காமல் ஒரு கையில் எடுத்துகிட்ருக்கேன், சல்லுன்னு இறங்கிரும். பாருங்கள், இது கடையில் வாங்கினது தான் உங்களுக்கு பஞ்சதீப எண்ணெய்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் க மிக்ஸ் பண்ணதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் இது மாதிரி பாருங்கள். உள்ளே பாருங்கள், கேனில் வெளிலேருந்து பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ். பாருங்கள், இதாச்சும் கொஞ்ச நாச்சும் தெரியுதான்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னமா இருக்குது. நம்ம ஏன் அதெல்லாம் சொல்லிவிட்டு, ஆனால் நம்ம எப்படி வீட்டில் நம்ம நம்ம சாப்பிட்றது எப்படி சுத்தமாக சாப்பிட்றோமோ அதே மாதிரி சாமிக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுத்தமாக நம்ம கையால் கலந்துச்சுன்னு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் கண்டிப்பாக. நின்று விளக்கு ரொம்ப எரியும், நல்லா எரியும். பாருங்கள், நம்ம விலையை ரீசனபிளாக தான் வரும். நான் ரேட்டு உங்களுக்கு நான் பார்த்துட்டு என்னென்ன எவ்வளோ என்னென்ன என்ன ரேட்டு எவ்வளோ வருது, இது அரை லிட்ரு எவ்வளோ வருது, நம்ம வீட்டில் செஞ்சு கலக்கணும்னா எவ்வளோ அரை லிட்ரு வருதுன்னு எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
நீங்கள் என்ன இந்த பிராண்டு தான் வாங்கணும் அவசியம் இல்லை, எந்த பிராண்டு வாங்கினாலும் சரி. பட் ஆனால் நீங்கள் வாங்கி மிக்ஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு கால் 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 கிலோனாச்சும் வாங்கி மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் அதோட பெனிஃபிட் அப்படின்னு தெரியும். இங்கே பாருங்கள், விளக்கு எவ்வளோ நின்று பிரகாசமாக எரியுது. உங்களுக்கு அதை பார்க்குறப்பே சொல்கிறேன், இந்த மண் சட்டியில் ஊற்றுறப்பே பார்த்தீங்கன்னா நெய் மாதிரியே இருக்கும். தான் அந்த நம்ம கண்ணில் பார்க்குறப்பே மனசு சந்தோஷமாக இருக்கும். ஆஹா, நல்லா சுத்தமானதாக சாமி குத்துறங்கிறப்ப பாருங்கள், விளக்கு கூட நின்று எரியும், நல்லாவே எரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வாங்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். பாருங்கள், உண்மையிலுமே எவ்வளோ ஒரு பிரகாசமாக எரியுது. பார்க்குறப்ப கண்ணுக்கு குளிர்ச்சி. அந்த எரியிறப்ப வர நறுமணத்தில் வந்து நம்மளுக்கு சுவாசத்துக்கும் நல்லது. அனைவருக்கும் வரலட்சுமி தின நல்வாழ்த்துக்கள். விலையும் கம்மி, ரொம்ப சுத்தமானதாக இருக்கும். இப்போ நம்ம வாங்கி மிக்ஸ் பண்ணுறது தான் எவ்வளோ நேரம் ஆயிரப்போகுது. நீங்களும் வீட்டில் செஞ்சுட்டு எப்படின்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.